ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் ராசி மற்றும் லக்கணத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்தில் திருமண ஸ்தானத்தில் வந்து மாந்தி பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களும், அதே சமயத்தில் வந்து பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும், அதே சமயத்தில் உங்களுடைய மன வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்கு நீங்கள் வந்து இந்த மாந்தி தோஷத்தை எப்படி நிவர்த்தி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து இப்போ எளிமையாக தெளிவாக பொறுமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். சரி, இந்த மாந்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் ஏற்கனவே நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன். சேனலில் பிளேலிஸ்ட்டை போய் பாருங்கள். மாந்தி பரிகாரம்னு சொல்லி கொடுத்துருக்கேன், அங்கே போய் பாருங்கள், உங்களுக்கு எளிமையாக புரியும். இது இருந்தாலும் மேம்போக்கில் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போகிறேன், ஏன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கும்ல, அதற்காக. சரிங்களா? சரி, இப்போ மாந்தி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்கள் வம்சத்தில் பிறந்து இறந்த குழந்தைகள், இதுதான் மாந்தி. ஜீவாத்மா என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு. உங்கள் தாத்தா பாட்டி வழிபாடு செஞ்சுருப்பாங்க, அல்லது உங்கள் அம்மா அப்பா போன்ற உறவுகளை வழிபாடு செஞ்சுருப்பாங்க. அம்மா வழி அப்பா வழி இப்படி எந்த வழியாவது ஒரு வழியில் வந்து பிறந்த குழந்தைகள் இறந்திருக்கும், அவங்க வழிபாடு செஞ்சுருப்பாங்க. அந்த ஜீவாத்மா தான் மாந்தி என்று சொல்லக்கூடிய கன்னி. இது வந்து பார்த்தீங்கன்னா பிரேத சாபம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக பிரேத சாபம் தான். ஏன்னா நம்ம பிறந்து இறந்தாலே பிரேதம் தானே, நம்ம உடலே பிரேதம் தானே. அப்போ பிரேத சாபம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய தொல்லை கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா முதல்ல வந்து அந்த மாந்தி அப்படிங்கிற ஒரு கிரகத்தின் தன்மை என்னன்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா, அது எந்த இடத்துல இருக்கோ அந்த இருக்கும் ஸ்தானத்தை அடியோடு அழித்து விடும். அப்போ அதை நம்ம எப்படி நிவர்த்தி பண்ண முடியும்? இதுக்காக நம்ம வந்து ஒரு அனாதை பணத்தை எடுத்து அடக்கம் பண்ணுறது அப்படி இப்படின்னு ஆயிரம் விஷயம் இருந்தாலும் அது செலவு ஜாஸ்திங்க. நான் சிம்பிளாக சொல்கிறேன், உங்கள் வீட்டுக்குள்ளேயே நீங்களே செய்து வழிபாடு செய்யும் போது அந்த விஷயங்கள் மாறும். அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து இந்த களிமண் மண் களிமண் மண்டைக்குள்ள ஒன்றுமே இல்லை, எல்லாம் என் தாய் கொடுத்த இந்த அருள், இது எல்லாமே இதை வச்சா நம்ம பேசிகிட்டு இருக்கிறேன். என் தாய் கொடுத்த இந்த ஞானத்தை சிற்றறிவு உங்களுக்கு வந்து எளிமையாக கொடுக்குறேன். இன்னும் எளிமையாக என் அம்மா என்னை கொஞ்ச நாள் சொல்லி கொடுத்தாங்கன்னா அதையும் நான் செய்வேன். உங்களுக்காக என்னால் எவ்வளவு எவ்வளவு எளிமையாக சொல்ல முடியுமோ அந்தளவு எளிமையாக என் தாய்ட்டு மண்டாடி நான் கேட்டுட்டு இருக்கேன். கேட்க கேட்க அந்த அம்மா கொடுக்குறாங்க, கொடுக்க கொடுக்க நம்ம கொடுத்துட்டு இருக்கிறேன், அவ்வளோதான். சரி, இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களால் தொல்லை ஏற்படக்கூடிய இடம், கணவன் அல்லது மனைவி சார்ந்த விஷயங்களை குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம். திருமணம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம். திருமணமே முடியாது, ஓடிட்டு இருப்பாங்க, பொண்ணு பார்த்துட்டே இருப்பாங்க, மாப்பிள்ளை பார்த்துட்டே இருப்பாங்க, இவங்க பார்த்துட்டு தான் இருக்கணும், ஆனால் ஒன்றுமே செட் ஆகாது. இது போல சூழல் உருவாக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் சொல்லி ஏழாம் இடத்தை பற்றி பேசிட்டோம். சிம்பிளாக ரெண்டு விஷயம் சொல்லிட்டு கடந்து போகலாம், அதான் சிறப்பு. அப்போ ஏழாம் இடத்துல சம்பந்தப்பட்ட அந்த தொல்லைகள் இல்லாமல் இருக்க நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர், குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் மன வாழ்க்கையில் அமைதியாக, மன வாழ்க்கை வந்து திருமணம் முடிஞ்சு குடும்ப வாழ்க்கை அமைதியாக போகிறதுக்கு நீங்கள் வந்து வழிபடக்கூடிய விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பின்னால் சொல்கிறேன். இப்போ வந்து அது என்னென்ன உறவாக வரும், முதல்ல வந்து ஏழாம் இடம் அப்படின்னு கணக்கு எடுத்தீங்க அப்படின்னாலே முதல்ல வந்து பாருங்க, தாத்தா வழியில் உள்ள பாட்டி, உங்க தாத்தா வழியில் உள்ள பாட்டி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாவது குழந்தை, அடுத்து பெரியம்மா, பெரியம்மா சம்பந்தப்பட்ட உறவுகள், அதே சமயத்தில் திருமணம் ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் சம்பந்தி, இது எல்லாமே ஏழாம் இடம் சார்ந்த உறவுகள். இதே அமைப்பு காலதேவ கணக்குப்படி அந்த உங்க ராசி லக்கணத்திற்கு அந்த ஏழாம் இடம் எந்த ஸ்தானமாக வருதுன்னு பாருங்க. அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட உயிர் காரகத்துவம் என்னன்னு பாருங்க, அந்த உறவுகளும் அங்கே சேர்ந்திருக்கும். சரி, அது ஏழாம் இடம் பத்து, உங்களுக்கு வந்து ஏழாம் இடமா வருவது காலதேவ கணக்குப்படி பத்தாம் இடமாக வந்தால் மாமியார் சம்பந்தப்பட்ட உறவு கண்டிப்பாக உள்ள வந்துடும். மாமியார் அப்படிங்கிறது திருமணம் முடியாத அமைப்பில் அன்பர்களுக்கு அப்பா வழியில் உள்ள அத்தை உறவு, அப்பா வழியில் உள்ள அத்தை, அப்பாவோட தங்கச்சி, அப்பாவோட அக்கா, இது போன்ற உறவு உள்ள வந்துடும். அதுவும் அத்தை தானே, அந்த உறவு உள்ள வந்துடும். அப்போ இப்படி கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாரை வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற அமைப்பு உங்கள் ஜாதகத்திலே வந்துடும். சரி, இதனால வந்து நம்மளுக்கு வந்து என்ன மாற்றங்கள் ஏற்பட்ட போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் ஆகாமல் இருக்கும் அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது தான் உங்களுக்கு திருமணமே முடியும், முதல் பாயிண்ட். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் பார்ட்னருக்குள்ள, பிஸ்னஸ் பார்ட்னருக்குள்ளேயும் சரி, லைஃப் பார்ட்னருக்கும் சண்டை சச்சரவு ஏற்பட்டுக்குன்னு இவங்களை வழிபாடு செய்யும்போது அந்த சண்டை சச்சரவு அகன்று அதுலேருந்து உங்களுக்கு வாழ்க்கை இனிப்பாக போகும். அடுத்து திருமணம் முடியாத அன்பர்களுக்கு வந்து இவங்களை வழிபாடு செஞ்சால் திருமணம் முடியும். அடுத்து சொந்தமாக தொழில் செய்கிறோம், பார்ட்னர்ஷிப்போடு தொழில் செய்கிறோம், அதில் பிரச்சனை வருது, பார்ட்னர் நம்மளை ஏமாற்றிட்டு போகிறான், இப்படி அமைப்பெல்லாம் உள்ள வருதுல்ல, இவங்களும் இந்த வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு வர்ற பார்ட்னர் அருமையான பார்ட்னராக இருந்தால் அந்த தெய்வம் உள்ளே வைக்கும், ஆகாத பார்ட்னராக இருந்தால் அடியோடு முதல்ல வெளியே தெரியும். சரிங்களா? இது வந்து அடியே உணர்ந்த விஷயங்கள். சரிங்களா? இது ஒரு கணக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெரிய உங்களுடைய பெரியம்மா பெரியப்பா உறவு அங்கே தான் வரும். சில அன்பர்களுக்கு பெரியப்பான்னா அப்பாவோட அப்பாவோட அண்ணன் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கோங்க. சரி, உங்க அம்மாவோட பெரியம்மாவுக்கு வீட்டுக்காரர் பெரியப்பா தானே. உறவுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை வேணாலும் கணக்கு எடுத்துக்கலாம், ஆனால் பெரியப்பாங்கிற உறவு உள்ளே வந்துடணும், அவ்வளோதான். இந்த மாதிரி கணக்கெடுத்து பாருங்க, அது சார்ந்த உறவுகள் உங்கள் வீட்டில் இருக்கும். சில அன்பர்களுக்கு சில ஒரு சில அன்பர்களுக்கு அவங்க ஜாதகத்துக்கு சூழ்நிலை தகுந்தாற் போல இருக்கும். ஏழாம் இடத்துல வந்து மாந்தி இருக்கு அப்படின்னாச்சுன்னா கணவன் அல்லது மனைவி அவங்க வந்து இறந்திருப்பாங்க. சரிங்களா? அவங்க இவங்க ரெண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு பண்ணுறக்கூடிய சூழல் வரும். அந்த நேரங்களில் இரண்டாம் திருமணம் நீங்கள் முடிச்சிருந்தாலும் நீங்கள் முதல் தாரம் என்று சொல்லக்கூடிய அவங்கள வந்து நீங்கள் வணங்கிட்டு வரும்போது மட்டும்தான் இரண்டாம் தரம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ரெண்டாம் திருமணம் முடித்தாலும் அதில் சந்தோஷம் இருக்காது. அடியே உணர்ந்த விஷயங்கள். சரிங்களா? அப்போ நீங்கள் இதை வந்து எப்படி வழிபாடு செய்யலாம், வழிபாடு செய்கிற முறை என்ன? ஒன்றும் வேண்டாம், சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறாங்க. டெய்லி தினசரி காலையில் நீ காலையில் தூங்கி முடிச்சு குளிச்சு முடிச்ச உடனே ஒரு சொம்பு நிறையா தண்ணி பூஜை ரூமுக்கு அருகில், பூஜை ரூமுக்குள்ளே வைக்கக்கூடாது, பூஜை ரூமுக்கு அருகில் அல்லது சமையல் ரூமில் ரெகுலராக மோந்து வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிடுவீங்களோ அந்த சாப்பாடை கஞ்சி, பழைய குழம்பு, புளிச்சு போன குழம்பு, அல்லது கறி, மீன், முட்டை, பாதாம், பிஸ்தா என்ன சாப்பிடுறீங்களோ சாப்பிட்ற உணவை அப்படியே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு பிரசாதமாக மாறும். அந்த தண்ணியை வந்து டெய்லி நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாற்றுறீங்கல்ல, இன்னைக்கு காலைல வைக்கிறீங்கன்னா அடுத்த நாள் காலையில் குளிச்சுட்டு மாற்றும் போது அந்த தண்ணியை வெளியே வேஸ்ட்டாக ஊற்றிடக்கூடாது. நீங்கள் வந்து குடிக்கணும், உங்கள் லைஃப் பார்ட்னர் குடிக்கணும், உங்கள் வீட்டை சுற்றி தொளிக்கிறது, தொழில் பண்ண இடங்களில் தொளிக்கிறது, இது போன்ற விஷயங்கள் செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து வாழ்நாளில் ஒரு நாளும் அந்த பிரச்சனை பிரச்சனை என்கிற ஒரு நாள் வராது. இது ஒரு கணக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாமல் இருக்காங்களுக்கு வந்து முறையாக நீங்கள் வந்து இதை வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் அங்கே கேட்கும்போது என்ன ஆகுன்னா அங்கேயே உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் அரங்கேறும், சீக்கிரத்தில் திருமணம் நடக்கும். இது ஒரு கணக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த ஏழாம் இடத்துல வந்து ஆண் தெய்வமா பெண் தெய்வமா எப்படி கணக்கு எடுக்கிறது? அந்த ஏழாவது உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் ஆண் ராசியாக வந்தால் ஆண் சம்பந்தப்பட்ட ஜீவாத்மா இருக்குதுன்னு கணக்கு எடுத்துக்கோங்க. பெண் ராசி சம்பந்தப்பட்டால் பெண் சம்பந்தப்பட்ட ஜீவாத்மா. அது வந்து இப்போ நம்ம பாருங்க, ஒரு உதாரணமாக சொல்லிடுறேன். நம்ம வந்து பெரியப்பான்னு சொல்லிடுறோம். பெரியப்பா எப்படி கணக்கு? நம்ம பிறக்கிறதுக்கு முன்னால் வந்து பெரியப்பா இருக்கிறாரு, உங்கள் அப்பாவுக்கு அண்ணன் இருக்கிறாரு. நீங்கள் பிறந்ததுக்கு அப்புறம் அவர் இறக்குறாருன்னா அவரை நீங்கள் வழிபாடு செஞ்சாதான் உங்கள் வாழ்க்கை மாறும். அதுவரை என்ன ஆகுன்னா வாழ்க்கையை அப்படி கடந்து போகும் தவிர வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படாது. அப்போ சில அன்பர்களுக்கு, ஒரு சில அன்பர்களுக்கு மனைவி நான் சொல்லிட்டேன், மனைவியில மனைவியில கணவன் சொல்லிட்டு அதை செஞ்சுக்கலாம். சில அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய குழந்தைகளே வந்து கருவிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் குழந்தை பிறந்திருக்கும், ஓகே. ரெண்டாவது குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா கருவிலே பிறந்து பிறக்க முடியாத அளவுக்கு அங்கே கருகலைப்பு சம்பந்தப்பட்ட அமைப்பு நடக்கிற அளவுக்கு சூழ்நிலை உருவாகி இறந்திருக்கும். அந்த மாதிரி தெய்வத்தை அந்த அவங்களும் நீங்கள் அவங்கள வழிபாடு செஞ்சால் தான் உங்கள் வாழ்க்கை மாறும். அடுத்து மூணாவது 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 குழந்தை அப்படிங்கிற விஷயத்தை உங்க அரங்கேறும். அதே சமயத்தில் உங்கள் வாழ்க்கை அதுக்கப்புறம் தான் உங்கள் வாழ்க்கையை மாறும். அவங்களை வழிபாடு செய்யும்போது தான் வாழ்க்கையை மாறும். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து இந்த அமைப்பு இருக்குதா, நம்மளுக்கு ஏழாம் இடம் சார்ந்த விஷயத்துல வந்து அனைத்து விஷயத்திலும் பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா நான் மேற்படி சொன்ன இந்த உறவுகள் உங்கள் குடும்பத்தில் இருக்கும். தாத்தா கும்பிட்டுருப்பாங்க, தாத்தாவோட தா தாத்தா கும்பிட்டுருப்பாங்க, அப்புறம் உங்கள் அப்பா கும்பிட்டுருப்பாங்க, அல்லது உங்கள் அம்மாவோட அம்மா வழி அம்மாவோட அம்மா வழியிலையும் வந்து அந்த உறவு வந்திருக்கும், அல்லது அப்பா வழியிலும் அந்த உறவு வந்திருக்கும். தாத்தா பாட்டி அம்மா அப்பா வழியில் உள்ள ஜீவாத்மா என்று சொல்லக்கூடிய அந்த உறவுகள் உங்கள் குடும்பத்தில் பிறந்து இறந்திருக்கும். அல்லது நீங்கள் பிறந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட காலங்களில் அந்த விஷயம் அரங்கேறி இருக்கும். அவங்கள நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய செய்யத்தான் உங்களுக்கு வந்து ஏழாம் இடம் சார்ந்த விஷயத்துல வந்து முழுமையான ஒரு நிவர்த்தி, மாந்தியின் தோஷம் படிப்படியாக படிப்படியாக குறையும். சரி, வார வாரம் வந்து நீ சொல்கிற மாதிரி வந்து டெய்லி தண்ணி மோந்து வைக்கிறோம், டெய்லி சாப்பாடு வைக்கிறோம், எடுத்து சாப்பிட்றோம், தண்ணி குடிக்கிறோம், தெளிக்கிறோம், ஓகே. வாரம் ரெண்டு பழம், ஒரு நூறு மில்லி சர்க்கரை, ஒரு நூறு பால், ஒரு நூறு மில்லி நூறு மில்லி சர்க்கரை, ரெண்டு பால், பழம், தேங்காய் திருவி போட்டு அப்படியே பாலும் பழமாக பிசைஞ்சு வச்சு வழிபாடு செய்யலாம். இது வாரம் ஒரு முறை. சரி, வருஷம் அப்படின்னு கணக்கு எடுத்தீங்கன்னா ஆண் தெய்வமாக இருந்தால் ஆண் தெ ஆண் ஆண்களுக்கு எடுக்கக்கூடிய, சரிங்களா, வேஷ்டி வேஷ்டி துண்டு, ஜீன்ஸ் பேண்ட் எதெல்லாம் எடுத்துக்கோங்க, துணிமணி உள்பட சாப்பாடு பொருளை வந்து பார்த்தீங்கன்னா கறி, மீன், முட்டை என்று சொல்லக்கூடிய அனைத்து வகையான கவிச்ச பொருள்களையும் அசைவ பொருள்களையும் அனைத்து வகையான இனிப்பு வகைகளையும் அதில் வந்து கருப்பட்டில் செய்த பணியாரங்கள், லட்டு, பூந்தி, புரோட் என்ன வேணாலும் சரி நீங்கள் சாப்பிடுவீங்களோ அதை புதுசாக வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அந்த துணி ட்ரெஸ் இருக்குல்ல அதை ஒரு அட்டைப்பெட்டில் கட்டி நீங்கள் உங்கள் எந்த இடத்துல வச்சு வழிபாடு அதுக்கு நேர் மேலே ஒரு ஆணி அடிச்சு வீட்டில் உங்கள் வீட்டில் தொங்க வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் கழித்து அடுத்த வருஷம் அதை நீங்கள் எடுத்து நீங்கள் உங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்க யாராவது அதை மாற்றி கொடுத்துக்கலாம். மறுபடியும் அதே மாதிரி வழிபாடு செஞ்சு வைக்கலாம். இப்படி தொடர்ச்சியாக செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏழாம் இடம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனை அனைத்தும் அடியோடு அடிக்கப்படும். மாந்தி தோஷம் நிவர்த்தியாகி அந்த மாந்தியால் தான் உங்கள் வாழ்க்கை தரமே உயரும். அடியே உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்கு உணர்த்திய விஷயங்கள் இதுவே இதுவே இதுவே. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.